அனைவருக்கும் வணக்கங்க. இந்த பதிவுல மிதுன ராசி அன்பர்களுக்கு நீங்க வேற வேற லக்னத்துல பிறந்திருப்பீங்க. 12 லக்னங்கள்ல பிறந்திருந்தால் என்ன பலன்றதை தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். இப்போ இந்த மிதுன ராசிக்கு சில கிரகங்கள் யோக கிரகங்களாக இருப்பாங்க. வேற வேற லக்னத்துல பிறக்கும் போது அந்த லக்னத்துக்கு வேற வேற கிரகங்கள் யோகராக இருப்பாங்க. ஸோ இது ரெண்டு கம்பைன் ஆகும் போது எப்படி பலன் எடுப்பீங்க, அதுதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ வந்து அட்வான்ஸ் லெவல் ஃபார்முலா, ப்ரெடிக்ஷன் கிடையாது, ஃபார்முலா. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ நான் மூணு விஷயமா சொல்லுவேன் உங்களுக்கு. மிதுன ராசி மிதுன லக்னத்துல பிறந்தவங்களுக்கு யோக கிரகம் யார், மத்தியமமான கிரகம் யார், யோகம் செய்யாத கிரகம் யாருன்னு சொல்லுவேன். இதையே நீங்க இவங்களுடைய காரகத்துவத்துல எடுத்துக்கலாம், ஆதிபத்தியத்துல எடுத்துக்கலாம். ஆதிபத்தியம் என்பது உங்களுக்கு அந்த கிரகம் எந்த வீடை கொண்டது, எந்த வீட்டுக்கு அதிபதி, அது ஆதிபத்தியம். காரகத்துவம் என்பது அந்த கிரகம் நம்மளுக்கு என்ன கொடுக்கும். புதன் என்ன கொடுப்பாரு? அறிவு கொடுப்பாரு, புத்திசாலித்தனத்தை கொடுப்பாரு, படிப்பை கொடுப்பாரு. குரு என்ன கொடுப்பாரு? பேரு, புகழ், செல்வம், ஆபரணம், பணம், குழந்தை, இது எல்லாத்தையும் கொடுப்பாரு. உங்களுக்கு ஒரு ஒரு கிரகத்தோடைய காரகத்துவங்கள் தெரியலன்னா சிம்பிளா சொல்றேன். என் வீடியோ பாக்குறவங்க எல்லாருமே படிச்சவங்க தான், ரொம்ப புத்திசாலி தான், எல்லாமே நிறைய படிச்சிருக்கீங்க, வெளிநாட்டுல இருக்கிறீங்க. சிம்பிளா ஒரே ஒரு விஷயம் சொல்றேன் கேளுங்க. கூகுள்ல போயிட்டு செவ்வாயோடைய காரகத்துவங்கள்னு போடுங்க, அழகா லிஸ்ட் தந்துருது. அவர் பூமி காரகன், அவரு நிலத்துக்கு காரகன், அவர் வீரத்துக்கு காரகன், சகோதரத்துக்கு காரகன், லைனா லிஸ்ட் ஒரு ஒரு கிரகத்துக்கும் அதை லிஸ்ட் கொடுத்துருது. நானும் பல வீடியோல சொல்லியிருக்கேன். அந்த வீடியோ உங்களுக்கு ஞாபகம் இல்லாதவங்க, இல்ல அந்த வீடியோவை பார்க்காதவங்க, இல்ல அது வந்து மறந்து போயிட்டவங்க, இந்த மாதிரி உங்களுக்கு ஆன கிரகத்தோடைய காரகத்துவங்கள் கூகுள்ல போட்டு பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ நான் ஒரு ஒரு மிதுன ராசிக்கு ஒரு ஒரு லக்னத்துல பிறந்தவங்களுக்கு யோக கிரகம் யாரு, மத்தியமமான கிரகம் யாரு, கெடுபலனை செய்யக்கூடிய கிரகம் யாருன்னு சொல்றேன். இதை வச்சே நீங்க அவங்களுடைய தசா புக்தியில நன்மையை செய்வாங்களா கெட்டதை செய்வாங்களான்றத கண்டுபிடிச்சிடலாம். அவங்களுடைய காரகத்துவம் உங்களுக்கு கிடைக்குமா கிடைக்காதான்றதை கண்டுபிடிச்சிடலாம். அவங்களுடைய கிழமைகள் உங்களுக்கு நன்மையை செய்யுமா செய்யாதான்றதை கண்டுபிடிச்சிடலாம். அவங்களுடைய நிறங்கள் நன்மையை செய்யுமா செய்யாதான்றதை கண்டுபிடிச்சிடலாம். அவங்களுடைய நம்பர்ஸ் நன்மையை செய்யுமா செய்யாதான்றதை கண்டுபிடிச்சிடலாம். அவங்களுடைய ஓரைகள் நன்மையை செய்யுமா செய்யாதான்றதை கண்டுபிடிச்சிடலாம். என்னதான் இருந்தாலும் இது எல்லாமே ஃபார்முலா தான். நான் உங்களுக்கு பலன் சொல்லலை, இது உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துல மாறுபடும். ஆனால் 80% மக்களுக்கு, இப்ப 1000 பேர் இந்த வீடியோ பாக்குறாங்கன்னா 800 பேருக்கு கரெக்டா இருக்கும், 20 பேருக்கு மாறுபடும். எப்படின்னா 20% மாறுபடும். எப்படின்னா அவங்களுடைய ஜாதகத்துல அவயோக கிரகம் அவயோகத்தை செய்ய முடியாத இடத்துல உட்கார்ந்து இருக்கலாம், வேற கிரகத்தோட பார்வையில இருக்கலாம், அந்த மாதிரிலாம் இருக்கலாம். அதே மாதிரி யோக கிரகம் யோகத்தை செய்ய முடியாத இடத்துல உட்கார்ந்து இருக்கலாம். பட் இது அட்வான்ஸ் லெவல் ஃபார்முலா. இதுக்கு முன்னாடி நிறைய வீடியோ போட்டிருக்கேன்.
மிதுன லக்னத்துக்கு யோகம், யோக தசை, ஆகாத தசை. மிதுன லக்னத்துக்கு நவகிரகங்கள் எங்க அமர்ந்தால் என்ன பலன் எல்லாமே போட்டிருக்கேன். எல்லாமே ஃபார்முலா தான். உங்களுக்கு அந்த ஃபார்முலாவை வச்சு கனெக்ட் பண்ணி நீங்க பலன் எடுக்கணும், ரைட்டா? ஆனா இந்த வீடியோ வச்சு மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு 12 லக்னங்கள்ல பிறந்தவங்களுக்கு பலன் எடுத்துடலாம், சரியா? மிதுன சில சமயங்கள்ல நான் சில கிரகங்கள் நன்மையை அதாவது மத்தியமமான பலனும் செய்யும், கெடுபலனையும் செய்யும், அதையும் சொல்றேன், ரைட்டுங்களா? மிதுன ராசி மிதுன லக்னத்துல பிறந்தவங்களுக்கு புதன், சுக்கிரன், சூரியன், ராகு நன்மையை செய்யறவங்க, யோகத்தை செய்யறவங்க, அவங்களுடைய தசாபுக்தி உங்களுக்கு நன்மை நடக்கும். அவங்களுடைய அனைத்து விஷயங்களும் காரகத்துவங்கள் ஆதிபத்தியங்கள் உங்களுக்கு கிடைக்கும். புதன், சுக்கிரன், சூரியன், ராகு. மத்தியமமான பலன் யாருன்னு கேட்டீங்கன்னா சனி, சந்திரன், கேது. கெட்ட பலன் யார் செய்வாங்க? அவங்களுடைய தசாபுக்தி யாருக்கு கெடுபலன் செய்யும்? அவங்களுடைய காரகத்துவங்கள், ஆதிபத்தியம், கலரு, ஓரை, கிழமை, நம்பர் எதெல்லாம் யாருக்கு கெடுபலனை, எந்த கிரகம்னு பாத்தீங்கன்னா செவ்வாயும் குருவும். செவ்வாயோடைய கிழமை இருக்குது, செவ்வாயோடைய நிறம் இருக்குது, செவ்வாயோட ஓரை இருக்குது. ராகு கேதுக்கு ஓரை கிடையாது, கிழமை கிடையாது. ஆனா 7 கிரகங்களுக்கு கிழமை இருக்குது, ஓரை இருக்குது, நிறம் இருக்குது, எல்லாம் இருக்குது, ரைட்டா? ஓகே. ராகு கேதுக்கும் நிறம் இருக்குது. சோ மிதுன லக்னம் மிதுன ராசிக்கு புதன், சுக்கிரன், சூரியன், ராகு மிகப்பெரிய நற்பலனையும், மத்தியமமான பலன் வந்து சனி, சந்திரன், கேதுவும், கெடுபலனையும் செவ்வாயும் குருவும் செய்வாங்க. மிதுன ராசி கடக லக்னம். மிதுன ராசியில பிறந்துட்டு கடக லக்னத்துல பிறந்திருந்தீங்கன்னா புதன், சுக்கிரன், சந்திரன், சூரியன், ராகு. சோ இவங்களுடைய தசாபுக்தி எல்லாம் உங்களுக்கு வரும்போது நற்பலன் நடக்கும். யார் மத்தியமமான பலனை செய்வாங்க? செவ்வாய், குரு, கேது. செவ்வாய் வந்து மத்தியமமான பலனும் செய்வாரு, கெடு பலனும் செய்வாரு. சில பேருக்கு மத்தியமமான பலனை செய்வாரு, சில பேருக்கு கெடுக்கவும் செய்வாரு. கம்ப்ளீட்டா யாருக்கு கெடுபலனை செய்வார்னா சனி செய்வார். சனி வந்து கெடுபலனை, சனியும் செவ்வாயும் கெடுபலனை செய்வாங்க. செவ்வாய், குரு, கேது மத்தியமமான பலனும் செய்வாங்க, ரைட்டா? செவ்வாய் வந்து 2 ரோல் பே பண்ணுவாரு, அதை வந்து நம்ம பொதுவா வைக்க முடியாது. மிதுன ராசி சிம்ம லக்னம், இந்த காம்பினேஷன்ல பிறந்திருந்தீங்கன்னா சூரியன், சுக்கிரன், புதன் உங்களுக்கு யோகராக செயல்படுவாங்க, மிகப்பெரிய நன்மையை செய்வாங்க. இவங்களுடைய தசாபுக்தி காலத்துல உங்களுக்கு நன்மை நடக்கும். குரு, செவ்வாய், சந்திரன், ராகு, கேது மத்தியமமான பலனை செய்வாங்க. சிம்ம லக்னத்துக்கு நல்லா நோட் பண்ணி பாருங்க, சில சமயங்கள்ல குருவே மத்தியமமான பலனை செய்வாங்க, சில சமயங்கள்ல செவ்வாயே மத்தியமமான பலனை செய்வாங்க. என்கிட்ட இந்த டேட்டாலாம் எப்படி எடுக்கிறேன்னா, இது வரைக்கும் 10 வருஷத்துக்கு மேல ஜாதகம் பார்த்துன்னு இருக்கேன். அவங்களுக்கெல்லாம் இந்த கிரகங்கள் எல்லாம் எப்படி வேலை செய்யறாங்கன்றதெல்லாம் மைண்ட்ல இருக்குது. அதை வச்சுதான் இந்த டேட்டாவை கொடுக்குறேன். எந்த புக்கை பார்த்து, எந்த புக்லயும் இந்த மாதிரி ஃபார்முலா எல்லாம் கிடையாது. இந்த மாதிரிலாம் எந்த புக்லயும் கால்குலேஷன்லாம் இருக்காது, ரைட்டுங்களா?
இத்தனை பேருக்கு பார்த்ததுல அவங்களுக்கு என்ன நடந்ததுன்றத டேட்டாவை கொடுக்குறேன். ரைட்டுங்களா? குரு, செவ்வாய், சந்திரன், ராகு, கேது மத்தியமமான பலனை செய்வாங்க. மத்தியமமான பலனே நன்மையையும் செய்யலாம், மீடியமாவும் செய்யலாம், கெட்டதையும் செய்யலாம்னு அர்த்தம். ரைட்டா? சனியும் சந்திரனும் கெட்ட பலனை செய்வாங்க. சந்திரன் இதுல மத்தியமான பலனையும் வருவாரு, கெட்ட பலனையும் வருவாரு. சனியும் சந்திரனும் கெட்ட பலனையும் செய்வாங்க. மிதுன ராசி கன்னி லக்னம், இந்த காம்பினேஷன்ல பிறந்தவங்களுக்கு புதன், சுக்கிரன், சனி, ராகு. ஃபர்ஸ்ட் புதன், ரெண்டாவது சுக்கிரன், மூணாவது சனி, நாலாவது ராகு. யார் கெடுபலனை செய்வாங்க? கேது செய்வாங்க, சந்திரன் செய்வாங்க. கேதுவை எப்பவுமே சென்டரா தான் வைக்க முடியும். ஏனால் ராகு போல் கொடுப்பார் இல்லை, கேது போல் கெடுப்பார் இல்லை. ராகுவையும் கேதுவையும் அந்த பர்டிகுலர் ஜாதகத்துல அவங்க எங்க இருக்கிறாங்க, எப்படி இருக்கிறாங்க, என்ன வயசுல தசை வருது, என்ன வயசுல என்ன நடக்குது, அவங்களுடைய ஜாதகத்தோட ஸ்ட்ரென்த் என்ன, இதெல்லாம் பார்த்து தான் சொல்ல முடியும். ராகு கொடுக்கறதுக்கு அளவுக்கு மீறி கொடுக்கறதுக்குன்னு படைக்கப்பட்ட ஒரு கிரகம். கேது அளவுக்கு மீறி கெடுக்கிறதுக்குன்னே படைக்கப்பட்ட ஒரு கிரகம். அதாவது இந்த சப்ஸ்டியூட்னு சொல்லுவோம் பாத்தீங்களா, இந்த கிரிக்கெட் விளையாடும் போது ஒரு ஆள் இந்த சைடும் விளையாடுவாரு, அந்த சைடும் விளையாடுவாரு. அப்படி வந்து இந்த ராகு கேது ஒரு மனிதனுக்கு 7 கிரகங்கள் எல்லாமே ஒரு அளவுக்கு தான் கொடுப்பாங்க. இப்போ குரு தசையெல்லாம் வந்ததுன்னா ஒரு அளவுக்கு தான் கிடைக்கும். ஒரு மனிதனுக்கு அளவுக்கு மீறி அந்த மனிதனுக்கு ஏதாவது செய்யணும்னு நினைச்சிட்டாங்கன்னா ராகு கேது வச்சுதான் செய்வாங்க. ரைட்டுங்களா? அதனாலதான் ராகு தசை பல கோடிகளையும் நிறைய பேருக்கு கொடுத்துருக்கு. ரைட்டுங்களா? மிதுன ராசி கன்னி லக்னத்துக்கு யார் கெடுபலனை செய்வாங்க? சூரியன், செவ்வாய், குரு. சூரியன், செவ்வாய், குரு. இந்த காம்பினேஷன்ல மிதுன ராசி கன்னி லக்னத்துக்கு சூரிய தசையில நிறைய பேரு நிறைய லாஸ் ஆயிருக்கிறாங்க. சொத்து, ப்ராப்பர்ட்டி, பேங்க்கு, லோனு எல்லாம் நிறைய பிரச்சனையை சந்திச்சிருக்காங்க. அதனால தான் அதை லிஸ்ட்ல எடுத்திருக்கேன். மிதுன ராசி துலா லக்னம், இந்த காம்பினேஷன்ல புதன் முதன்மையான நற்பலனை செய்வாரு. ரெண்டாவது சனி முதன்மையான நற்பலனை, ரெண்டாவது நற்பலனை செய்வாரு. சுக்கிரன் மூணாவது நற்பலனை செய்வாரு. ராகு நற்பலனை செய்வாரு. ஏன்னா இந்த மிதுன ராசிக்கு ராகு யோகர், அதனாலதான் நிறைய இடத்துல ராகு நற்பலனை செய்யக்கூடிய இடத்துல இருக்கிறார். மிதுன ராசிக்கு ராகு வந்து யோகர். ரைட்டுங்களா? மத்தியமமான பலனை யார் செய்வாங்க? சூரியன் செய்வாரு, கேது செய்வாரு, செவ்வாய் செய்வாரு. யார் கெடுபலனை செய்வாரு? குருவும் சந்திரனும் கெடுபலனை செய்வாங்க. இது உங்க தனிப்பட்ட ஜாதகத்துல மாறுபடலாம். இது ஃபார்முலா. இப்ப பாத்தீங்கன்னா ஒரு புக்குன்னு இருக்கும். நீங்க என்ன படிச்சிருப்பீங்க, இன்ஜினியரிங் படிச்சிருப்பீங்க, டாக்டர் படிச்சிருப்பீங்க, ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் படிச்சிருப்பீங்க. அந்த புக்கு தான், அந்த புக்கை வச்சுதான் நம்ம ஆன்சர் எழுதணும். ரைட்டுங்களா? அந்த புக்கே ஆன்சர் கிடையாது. புரியுதுங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ வந்து ஒரு ஃபார்முலா. இந்த ஃபார்முலாவை வச்சு நீங்க ஜாதகத்துக்கு பலன் எடுக்கணும். நான் உங்களுக்கு பலன் சொல்லல, ரைட்டா? ஃபார்முலா சொல்லின்னு இருக்கேன். மிதுன ராசி விருச்சிக லக்னம், இந்த காம்பினேஷன்ல பிறந்திருந்தீங்கன்னா சூரியன், சுக்கிரன், ராகு, சந்திரன், செவ்வாய் நற்பலனை செய்வாங்க. சூரியன், சுக்கிரன், ராகு, சந்திரன், செவ்வாய் மத்தியமமான பலனை சனி செய்வாரு, குரு செய்வாரு, கேது செய்வாரு, புதன் செய்வாரு.
அதே மாதிரி கெடுபலனை சனியும் செய்வாரு, புதனும் செய்வாரு. சில பேருடைய ஜாதகத்துல சனி புதன் மத்தியமமான பலனை செய்வாங்க. சில பேருடைய ஜாதகத்துல புதனும் சனியும் கெடுபலனை செய்வாங்க. ஒரு விஷயம் வந்து நான் சொல்ல மறந்துட்டேன். என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு மனிதனுடைய ஜாதகம் நல்லா வலுவா இருக்கும்போது கண்டிப்பா ஒரு ஜாதகத்துல 7 கிரகங்கள் நன்மையை செய்யும். மத்தியமமான வலுவுல இருக்கும்போது கண்டிப்பா அவருடைய ஜாதகத்துல 3 கிரகங்கள் நன்மையை செய்யும். 3 கிரகத்துக்கு கீழே போச்சுன்னா, ஒரே ஒரு கிரகம் மட்டும் நன்மையை செஞ்சதுன்னா அவர் வந்து ரொம்ப ஏழ்மையில இருப்பார். 2 கிரகம் நன்மையை செஞ்சதுனாலும் கொஞ்சம் ஏழ்மையில இருப்பார். ரைட்டுங்களா? உங்களுக்கு 8 கிரகம் நன்மையை செய்யுதுன்னா, நிறைய பேர் 8 கிரகம் நன்மையை செய்யறவங்களையும் நான் டெய்லி பார்த்துன்னு தான் இருக்கேன். 8 கிரகம் நன்மையை செய்யுதுன்னா நீங்க பெரிய ஆளா இருப்பீங்க. எந்த தடையும் உங்களுக்கு இருக்காது. மேல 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 போயின்னு இருப்பீங்க. 10 லட்சம், 20 லட்சம், 30 லட்சம், 40 லட்சம் சம்பாதிப்பீங்க. இப்போ ஒரு 4 நாள் முன்னாடி ஒரு ஜாதகம் பார்த்தேன். அதை வந்து வீடியோவாவும் போட போறேன். ஒருத்தருக்கு, ஒரு மனிதர், நம்ம தமிழ்நாட்டுல பிறந்த ஒரு தமிழர், ரைட்டுங்களா? சின்ன பையன், 30 வயசு பையன், ஒரு மாசத்தோடைய சம்பளம் 50 lakhs. ஒரு மாசத்துக்கு சம்பளம். அந்த ஜாதகத்தை போடுறேன், நீங்களே பாருங்க, அதுல கிரகங்கள் எப்படி இருக்குதுன்றத பாருங்க. ஒரு மனிதனுக்கு 8 கிரகம் சாதகமா இருந்ததுன்னா அந்த மனிதனுக்கு நிறைய கிடைக்கும். 7 கிரகம் சாதகமா இருந்தாலும் நிறைய கிடைக்கும். 6 கிரகம் சாதகமா இருந்தாலும் நிறைய கிடைக்கும். 3 கிரகங்கள் சாதகமாக இருந்தாலே அவர் ஒரு திருப்தியான வாழ்க்கையை வாழ்ந்துருவார். எந்த ஒரு பெரிய குறையும் இல்லாம ஒரு மிடில் கிளாஸ்ன்ற வாழ்க்கையை வாழ்ந்துருவார். 3க்கு கீழே போகும்போதுதான் நம்மளை போட்டு அடி அடி அடின்னு அடிப்பாங்க. ரைட்டுங்களா? இந்த ஒண்ணுமே இல்லாம இந்த ரோட்ல எல்லாம் ஒரு மாதிரி அழுக்கு துணி போட்டுக்கின்னு ஒரு மாதிரி பைத்தியம் மாதிரி சுத்தின்னு இருப்பாங்க பாத்தீங்களா? நவ கிரகங்களும் செயலிழந்திருக்கும். நவ கிரகங்களும் செயலிழந்திருக்கும். ரைட்டுங்களா? இதுதான் விஷயம். மிதுன ராசி தனுசு லக்னம் இந்த காம்பினேஷன்ல பிறந்திருந்தீங்கன்னா சூரியன், குரு, புதன், சனி உங்களுக்கு நன்மையை செய்வாங்க. மத்தியமமான பலனை யார் செய்வாங்க? ராகு, கேது, செவ்வாய் செய்வாங்க. சந்திரன், சுக்கிரன் மத்தியமமான பலனையும் செய்வாங்க. சந்திரன், சுக்கிரன் மிகப்பெரிய கெடுபலனையும் செய்வாங்க. இது உங்க தனிப்பட்ட ஜாதகத்துல மாறுபடும். சூரியன், குரு, புதன், சனி ரொம்ப நல்ல பலனை செய்வாங்க. சந்திரனும் சுக்கிரனும் நற்பலனை சில பேருடைய ஜாதகத்துல நற்பலனை செய்வாங்க, மீடியமான பலனை செய்வாங்க. சில பேருடைய ஜாதகத்துல கெடுபலனை செய்வாங்க. சரிங்களா? ராகு, கேது, செவ்வாய், செவ்வாய் மத்தியமமான பலனை செய்வாரு. ராகு, கேது உங்க ஜாதகத்தை டிபெண்ட் பண்ணி நடக்கும். சரிங்களா? மிதுன ராசி மகர லக்னம் இந்த காம்பினேஷன்ல பிறந்திருந்தீங்கன்னா புதன், சுக்கிரன், சனி, ராகு நற்பலனை செய்வாங்க. நற்பலனை செய்யறவங்களை ஈஸியா சொல்லிடலாம், கண்டுபிடிச்சிடலாம். கெடுபலனை செய்யறவங்களையும் ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். மத்தியமமான பலன்ல இருக்கிறவங்க அவங்க உங்க ஜாதகத்துல எப்படின்றத செக் பண்ணி பார்க்கணும். செவ்வாய், குரு மத்தியமமான பலனை செய்வாங்க, கேதுவும் மத்தியமமான பலனை செய்வாங்க. அதே மாதிரி சூரியன், சந்திரன் கெடுபலனை செய்வாங்க. சில பேருடைய ஜாதகத்துல செவ்வாயும் கெடுபலனை செய்வார். சரிங்களா?
மிதுன ராசி கும்பலக்னம் இந்த காம்பினேஷன்ல பிறந்தவங்களுக்கு சுக்கிரன், புதன், சனி, ராகு நற்பலனை செய்வாங்க. மத்தியமமான பலன் வந்து சூரியன், குரு, கேது. கெடுபலன் வந்து பாத்தீங்கன்னா சந்திரன், செவ்வாய். மிதுன ராசி கும்பலக்னத்துக்கு கெடுபலன் சந்திரன், செவ்வாய். நல்ல பலன் வந்து சுக்கிரன், புதன், சனி, ராகு. மத்தியமமான பலன் சூரியன், குரு, கேது. மிதுன ராசி மீன லக்னம். இப்ப பாத்தீங்கன்னா மிதுன ராசி வந்து புதன், மீனம் வந்து பாத்தீங்கன்னா குருவோட ராசி, ரெண்டும் எதிரி கிரகம். நீங்க வெறும் மிதுன ராசி மிதுன லக்னத்துல பிறந்திருந்தா குரு தான் நம்பர் 1 எதிரி. ஆனா மிதுன ராசியில பிறந்துட்டீங்க, மீன லக்னத்துல பிறந்துட்டீங்க, இப்போ எப்படி பலன் எடுப்பீங்க? அதுக்குதான் இந்த வீடியோ, ரைட்டா? சந்திரன் மிகப்பெரிய நன்மையை செய்வார், குருவும் நன்மையை செய்வார். ஏன்னா லக்னாதிபதியா போயிட்டாரு. உங்க ராசிக்கு அவர் அவயோகர் என்றாலும் லக்னத்துக்கு யோகராக வந்துட்டாரு, அதனால நற்பலனை செய்வாரு. செவ்வாயும் நற்பலனை செய்வாரு. மிதுன ராசிக்கு செவ்வாய் மிகப்பெரிய கெடுபலனை செய்யக்கூடியவர். ஆனா மீன லக்னம் என்பதால் அவர் நற்பலனை செய்ய வேண்டிய கட்டாயத்துக்குள்ள வந்துட்டார். புதனும் நற்பலனை செய்வார், ஏன்னா ராசி அதிபதி. மீன லக்னத்துக்கு எதிரி யார்? புதன். ஆனா ராசி அதிபதி நல்லதை செஞ்சே ஆகணும். நிறைய பேரு கேக்குற கேள்வியே அதான், அவங்களுக்காக தான் இந்த வீடியோ எடுக்கணும்ன்ற ஐடியாவே வந்தது. சார், நான் மீன ராசி, நான் வந்து தனுசு ராசி, எனக்கு புதன் ஆகாத கிரகம்னு சொல்றாங்க, சொல்லியிருக்கிறாங்க, நானும் படிச்சிருக்கேன். ஆனா எனக்கு அந்த தசை வரப்போகுது, என்ன பலனை செய்யும்? அவங்க எந்த கிரகம் உங்களுக்கு ஆகாதுன்னு நீங்க நினைக்கிறீங்களோ அந்த ராசியில நீங்க பிறந்திருந்தா அது கெடுபலனை செய்யாது. கடக லக்னம், சிம்ம லக்னம், சனிதான் மிகப்பெரிய அவயோகர். ஆனா அந்த சனியோட ராசியில பிறந்திருந்தீங்கன்னா அவர் கெடுக்க மாட்டார். தனுசு லக்னம், மீன லக்னம், புதன் கெடுபலனை செய்வார், சுக்கிரன் கெடுபலனை செய்வார். ஆனா அந்த சுக்கிரனோட ராசியில பிறந்திருந்தீங்கன்னா சுக்கிரன் கெடுபலனை செய்ய மாட்டார். புதனோட ராசியில பிறந்திருந்தீங்கன்னா புதன் கெடுபலனை செய்ய மாட்டார். செவ்வாயோடைய லக்னம் மேஷ லக்னம், விருச்சிக லக்னத்துல பிறந்திருந்தா புதன் தான் மிகப்பெரிய எதிரி. புதனுடைய லக்னத்துல பிறந்திருந்தா செவ்வாய் தான் மிகப்பெரிய எதிரி. ஆனா இந்த ஆப்போசிட் ஆப்போசிட் கிரகத்தோடைய ராசி லக்னத்துல பிறந்துட்டீங்கன்னா அவங்க கெடுபலனை செய்ய முடியாது. இதுதான் விஷயங்க. மிதுன ராசி மீன லக்னம், சந்திரன், குரு, புதன், செவ்வாய் நற்பலனை செய்வாங்க. மத்தியமமான பலன் சூரியன், சுக்கிரன், ராகு, சூரியன், கேது. கெடுபலன் சுக்கிரனும் சனியும். ரைட்டுங்களா? மிதுன ராசி மேஷ லக்னம், சூரியன், சந்திரன், செவ்வாய், சுக்கிரன் நற்பலனை செய்வாங்க. குரு, புதன், ராகு, கேது மத்தியமமான பலனை செய்வாங்க. சனியும் புதனும் கெடுபலனை செய்வாங்க. புதன் வந்து நல்ல பலன் சில பேருடைய ஜாதகத்துல மத்தியமமான பலனை செய்யலாம், சில பேருடைய ஜாதகத்துல அடிக்கலாம், கெடுபலனை செய்யலாம். அதனால்தான் ரெண்டு இடத்துல போட்டிருக்கேன். ரைட்டுங்களா? அடுத்தது மிதுன ராசி ரிஷப லக்னம், சுக்கிரன், புதன், சனி, ராகு. சுக்கிரன் முதன்மையான நன்மையை செய்வார், புதன் முதன்மையான இரண்டாவது நன்மையை செய்வார், சனி மூணாவது நன்மையை செய்வார், ராகு நாலாவது நன்மையை செய்வார்.
சூரியன் செவ்வாய் கேது மத்தியமமான பலனை செய்வாங்க. குருவும் சந்திரனும் கெடுபலனை செய்வாங்க. ரைட்டுங்களா? சோ மிதுன ராசிக்கு 12 லக்னங்களுக்கும் எப்படி இந்த காம்பினேஷன் மாறும்ன்றத அழகா இதுல வந்து நான் சொல்லியிருக்கேன். இதோட ஜாதகம் முடிஞ்சு போச்சா, இதோட ஜோதிடம் முடிஞ்சு போச்சா, இதோட முடிஞ்சு போச்சுன்னா தூக்கி அப்படியே நெட்ல போட்டுடலாமே. அப்போ உங்களுடைய டேட்டா பார்த்து போட்ட உடனே உங்களுக்கு பலன் வந்துருமே. அப்படி வராது. ஜோதிடத்துல அதுதான் பிரச்சனையே. ஜோதிடத்துல மனாவரியா லட்சக்கணக்கான ஃபார்முலாஸ கண்டுபிடிச்சிருக்காங்க, அதை இன்செர்ட்டும் பண்ணியிருக்கிறாங்க. இதெல்லாம் சேர்த்து பண்ணும் போதுதான் நம்மளுக்கு அந்த பலன்றது வரும். ஆனா நீங்க கத்துக்கிறீங்க, ஜோதிடம் கத்துக்கிறீங்க, ஏன் நான் ஜாதகம் பார்க்க மாட்டேன், ஆனா வந்து நான் வீடியோஸை பார்த்தேன், நான் எனக்கு பலன் பார்க்கணும்லாம் ஆசைப்படுறீங்க. ஜோதிடத்துல இந்த கிரகங்கள் எப்படி செயல்படுறாங்கன்றதை தெரிஞ்சுக்கிறீங்க. கிரகங்கள் மேல ரொம்ப ஆசையா இருக்குது, ஆன்மீகத்தின் மேல ஆன்மீகத்தோடைய செயல்பாடுகளை தெரிஞ்சுக்கலாம் ஆசைப்படும் போது இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். எப்படி கடவுள் டிசைன் பண்றாரு, எதிரியோட ராசி எதிரியோட லக்னத்துல பிறக்கும் போது யார் நன்மையை செய்வாங்க, கெடுபலனை செய்வாங்க, இந்த டீட்டெயில் எல்லாம் இதுல வந்துரும். ரைட்டுங்களா? இதுக்கு மேலேயும் உங்க ஜாதகத்துல யார் எங்க உக்காந்துன்னு இருக்கிறாங்க, 10ஆம் இடத்துல ஒரு அவயோக கிரகம் 10, 11ல உக்காந்துருந்தா கதை மாறிடும். ஒரு அவயோக கிரகம் சுப கிரகங்களோட சேர்ந்திருந்தால், பார்வையில இருந்தால், திரிகோணாதிபதிகளோட சேர்ந்திருந்தா, பார்வையில இருந்தா கதை மாறிடும். அதே மாதிரி ஒரு யோக கிரகம் கெட்ட இடத்துல போய் 8, 12ல உக்காந்து, 6, 8, 12ல உக்காந்து கெட்ட கிரகத்தோட மாரக பாதகாதிபதியுடன் சேர்ந்து பார்வையில இருந்தா அது கெட்டுரும். ரைட்டுங்களா? அது தனிப்பட்ட தனிப்பட்ட ஜாதகத்துக்கு மாறும். ரைட்டுங்களா? இதுதாங்க இந்த பதிவுல மிதுன ராசிக்கு 12 லக்னங்களுக்கு என்ன பலன் பார்த்திருக்கோம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.